Hi, this is Value Updates YouTube channel. நம்ம யூடியூப் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து லீகல் எஜுகேஷன் கொடுத்துட்ருக்கோம். சட்ட விழிப்புணர்வு மக்களுக்கு சட்டம் தெரிய வேணுங்கிறதுனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு உடனுக்குடன் சட்டம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலில் வந்து வீடியோஸ்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக மக்கள் சட்டம் அறிந்து கொள்வார்கள். முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோன்னா அந்த வீடியோஸை வந்து ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் ஒரு கேசஸாக இருந்தாலும் சரி, லா இருந்தாலும் சரி, rules and regulation, procedures, guidelines and ordinance or government orders எது வேணாலும் நம்ம அப்டேட் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து ஃபுல்லான ஒரு விளக்கம் வந்து கிடைக்கும். அப்போ தான் ஒரு நல்ல ஒரு புரிதல் இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வக்ஃபு திருத்த சட்டம் 2025. அதாவது பார்த்திங்கன்னா, வக்ஃபு போர்டை வந்து சட்டத்தை வந்து சில செக்ஷன்ஸை ஆட் பண்ணாங்க. அது வந்து உங்களுக்கு தெரியும், நம் நாட்டின் ஒரு பெரிய அதிர்வலையை வந்து ஏற்படுத்தியது. உச்சநீதிமன்றத்தில் இருந்தது, அதை வந்து ஸ்டே பண்ணி வச்சுருந்தாங்க. திருப்பியும் வந்து கேசஸ் வந்து சில நாட்களுக்கு முன்பு உச்சநீதிமன்றத்தில் வந்தது. அப்போ என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். முக்கியமான குறிப்புகளை. இந்த வக்ஃபு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, வக்ஃபு சட்ட திருத்த பிரிவுகளுக்கு வந்து ஒரு சில பிரிவுகளுக்கு வந்து முக்கியமான விஷயங்களுக்கு வந்து இடைக்கால தடை வந்து உச்சநீதிமன்றம் வந்து உத்தரவை வந்து பிறப்பித்திருக்கு. இந்த வக்ஃபு திருத்த சட்டம் தொடர்பான சுப்ரீம் கோர்ட் உத்தரவுக்கு வந்து நிறைய பேர் வந்து ஆதரவு கொடுத்துருக்குறாங்க. அதில் நிறைய பேர் வந்து எதிர்ப்பும் தெரிவித்திருக்காங்க. இது வந்து உச்சநீதிமன்றத்தின் உத்தரவு வந்து இஸ்லாமியர்களின் மத உரிமைகளை வந்து அடிப்படை உரிமைகளையும் அரசியலமைப்பு சட்டத்தையும் வந்து உச்சநீதிமன்றம் பாதுகாக்கிறது என்று நிறைய பேர் சொல்கிறாங்க. நிறைய பேர் இல்லை, அது தவறானது அப்படின்னும் சொல்லப்படுகிறது. இதில் வந்து முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சட்ட திருத்தம் அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து டெம்பரவரியாக வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்க. இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கு. புதிய வக்ஃபு சட்ட திருத்தம் எந்த ஒரு நியாய நியமனங்களோ வந்து எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிறதும் சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பல அரசுகள் வந்து வழக்கு போட்டிருக்காங்க, பல தனிநபர்கள் போட்டிருக்காங்க, என்ஜிஓஸ் வழக்கு போட்டிருக்காங்க. மொத்தம் 70க்கும் மேற்பட்ட மனுக்கள் வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து தாக்கல் செய்யப்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதனை விசாரித்த உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல 5 மனுக்களை மட்டும் விசாரிக்கும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா, புதிய வக்ஃபு சட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நியமனங்களோ அல்லது நடவடிக்கைகளோ மேற்கொள்ளக்கூடாது என்று இடைக்கால தடை வந்து விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இப்போ சில நாட்களுக்கு முன்பாக வந்து சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த வக்ஃபு திருத்த சட்டத்தில் வந்து சில நியமனங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வக்ஃபு போர்டில் வந்து யார் யார் நியமிக்கலாங்கிறது அதெல்லாம் வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த செக்ஷனை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க. டெம்பரவரி ஸ்டே கொடுத்துருக்குறாங்க. இந்த வழக்கு வந்து மீண்டும் விசாரணைக்கு வந்து வந்தபோது வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்தின் அனைத்து விதிகளையும் வந்து நிறுத்தும் கோரிக்கையை வந்து உச்சநீதிமன்றம் வந்து நிராகரிச்சிட்டாங்க. அதாவது மொத்தமாகவே எல்லா திருத்தங்களையும் நிறுத்த வேணும் அப்படின்னு சொல்லி மனு போட்டவங்க வந்து கோரிக்கையை நிறுத்திட்டாங்க. அதே வேளையில் பார்த்தீங்கன்னா சில முக்கிய பிரிவுகளை வந்து இடைக்கால தடையை வந்து விதித்திருக்கு உச்சநீதிமன்றம். 2025ஆம் ஆண்டு வந்து கொண்டு வரப்பட்ட வக்ஃபு திருத்த சட்டத்தில் வந்து சில பிரிவுகளை வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க, இடைக்கால தடை விதித்து. ஒருவர் வந்து வக்ஃபு வாரியத்தை அமைக்க குறைந்தது 5 ஆண்டுகள் இஸ்லாம் மதத்தை வந்து பின்பற்றியிருக்க வேண்டும் என்ற விதியை வந்து உச்சநீதிமன்றம் வந்து நிறுத்தி வைத்திருக்கிறது. அதாவது ஒரு செக்ஷன் வந்து என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா, ஒருவர் வந்து 5 ஆண்டு காலம் வந்து வக்ஃபுல வந்து இருக்கணும், அதாவது இஸ்லாமியராக இருக்கணும் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருந்தது. அந்த வந்து இப்போ தேவையில்லை, அப்படிலாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஒருத்தர் இஸ்லாமியராக மாறின உடனே வந்து இருக்கலாம் அப்படின்னும் வந்து சொல்லப்பட்டு இதில் வந்து அந்த செக்ஷனுக்கு வந்து தடை போட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படுகிறது. இப்போ வந்து அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி கலெக்டரை வந்து நியமனம் பண்ணி அதன் மூலமாக வந்து கலெக்டர் வந்து அந்த சொத்துக்களை வந்து நிர்வகிப்பார் அப்படிங்கிறதும் ஒரு செக்ஷனாக வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. அதையும் வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து எந்த ஒரு விதமான ஒரு செயலையும் ஈடுபடக்கூடாது அப்படின்னும் சொல்லியிருக்கு உச்சநீதிமன்றம். இந்த செக்ஷனுக்கு வந்து இடைக்கால தடை வந்து விதிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். எந்த ஒரு சொத்தையும் வந்து இப்பொழுது நிர்வகிக்கிறதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது வக்ஃபு சொத்துக்களை அப்படின்னு உச்சநீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இதில் வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் பார்த்தீங்கன்னா 20 நபர் கொண்ட கமிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டியாக வந்து இஸ்லாமியர்கள் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதனுடைய தலைவராக வந்து இஸ்லாமியர் தான் வந்து வைக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் வந்து உச்சநீதிமன்றம் வந்து சொல்லியிருக்காங்க. அதற்கு எதிராக உள்ள செக்ஷன்ஸ் என்னென்ன செக்ஷன்ஸ் வந்து எதிராக இருந்ததோ அந்த செக்ஷன்ஸை ஃபுல்லாக வந்து நிப்பாட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக வந்து கருதப்படுகிறது. இந்த வக்ஃபு திருத்த சட்டம் 2025 வந்து இடைக்கால தடை வந்து இஸ்லாமியர்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயமாக வந்து கருதப்படுகிறது. ஒரு ஒரு எதிர்பார்த்த ஒரு நடவடிக்கையாகவும் கருதப்படுகிறது. அதே நேரத்தில் சிலருக்கு வந்து அந்த சட்டத்தை வந்து என்ன விடா இப்படி நம்ம கேட்ட முழுமையான ஒரு இது வந்து தடுக்கப்படவில்லையே அப்படிங்கிறதும் வந்து இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று, வக்ஃபு சொத்தை வந்து அழிக்க வந்து 5 ஆண்டுகள் வந்து இஸ்லாத்தை வந்து கட்டாயமாக நடைமுறையில் வந்து கடைபிடித்திருக்க வேண்டும் எனும் எண்ணம் ஒரு செக்ஷனை வந்து விதிக்கப்பட்டதை வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, வக்ஃபு நிலத்தை அரசு நிலம் என்று ஒரு குற்றச்சாட்டு எழுந்தாலோ உரிய அதிகாரி வந்து அறிக்கை அளிக்கும் வரை அல்லது அரசு முடிவெடுக்கும் வரை அச்சொத்தை பறிக்கும் அதிகாரத்துக்கும் வந்து தடை வந்து விதிக்கப்பட்டிருக்கு. வக்ஃபு பயனர் என்பதை நீக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கான அதிகாரத்துக்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கு. நீண்டகால மத பயன்பாட்டின் அடிப்படையில் வக்ஃபு சொத்துக்களாக கருதப்படும் சொத்துக்களை வந்து அப்படின்னு கருதப்பட்டிருக்கு. நாலாவதாக பார்த்தீங்கன்னா, மத்திய வக்ஃபு வாரியத்தின் 4க்கும் மேற்பட்ட முஸ்லீம் அல்லாதோரை சேர்ப்பது, மாநில வக்ஃபு வாரியங்களில் 3க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர் அல்லாதோரை சேர்ப்பதற்கு தடை. இதனால் வந்து இந்த தடை விதிக்கப்பட்டிருக்கு. இதனால் இந்த வாரியங்களில் இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருப்பது வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கிறது இடைக்கால தடையின் மூலமாக அப்படின்னு நம்ம வந்து தெரியப்படுத்திக்கிறோம். இது நம்ம வந்து எப்படி பார்க்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு சாராருக்கு வந்து ஒரு நிம்மதியை கொடுப்பதும், ஒரு சாராருக்கு வந்து அந்த நாம் வந்து இந்த சட்டத்தை எதிர்பார்த்திருந்தோம் ஆனால் வரவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து மனதில் கஷ்டத்தை கொடுப்பதுமாக இது இருக்கிறது. ஆனால் வந்து இந்த சட்ட திருத்தம் வந்து இந்த முன்வரைவு வந்து நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டதிலிருந்தே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரும் பரபரப்பை வந்து ஏற்படுத்தி வந்தது. இதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ள பலரோடு சேர்ந்து இந்த வழக்கை வந்து பல கட்சிகளும் வந்து நடத்தி வந்தன. இந்த இடைக்கால தடை வந்து அவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு நலனாக இருக்கும் அப்படின்னும் வந்து சொல்லப்படுகிறது. இந்நிலையில் வந்து இந்த உத்தரவு வந்து இஸ்லாமியர்களின் மத உரிமைகளையும் அடிப்படை உரிமைகளையும் அரசியலமைப்பு சட்டத்தையும் மாண்பையும் உச்சநீதிமன்றம் வந்து பாதுகாக்கிறது என மக்கள் வந்து நம்புகிறார்கள் வலுவாக அப்படிங்கிறதையும் வந்து சிலர் வந்து சொல்லிட்டு வராங்க. இது வக்ஃபு திருத்த சட்டம் இன்னமும் வந்து முடியலை. இது வந்து ஒரு இடைக்கால தடையாக தான் இருக்கிறது. ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் இன்னும் வரல. அதை நம்ம எதிர்பார்த்து இருக்கலாம். அது என்னன்னு வரும்போது நம்ம திருப்பியும் வந்து அப்டேட் பண்ணுவோம். அதுக்கு இன்னும் சில காலதாமதமாகலாம், காலங்கள் எடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறோம். இது ஒரு முக்கியமான விஷயம் நாட்டில் அப்படிங்கிறதுனால இதை வந்து நம்ம பதிவு பண்ணுறோம். நம்மளுடைய சேனல் Value Update channel எக்ஸ்க்ளூசிவாக லீகல் வந்து எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம். மக்களுக்கு சட்ட விழிப்புணர்வை கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. ஏன்னா உங்களுக்கு வந்து உடனுக்குடன் நம்ம போடுற சேனலில் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு பாப்பப் ஆகும். நீங்கள் வந்து அதை தெரிந்து கொள்ளலாம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நம்ம social medias groups, WhatsApp groups எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக மக்கள் வந்து தெரிந்து கொள்வார்கள். நன்றி, வணக்கம்.